குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
சிறப்பு முகாமை வந்து ஒரு சொர்க்கம்லாம் சொல்ல முடியாது. அப்போ சிறை விட கொடிய இடம் தான். ஏன்னா சிறைக்குள்ளேயாச்சும் ஒரு குற்றம் இழைத்தவன் விசாரணை சிறைவாசியாவோ அல்லது தண்டனை சிறைவாசியாவோ தடுப்பு காவல் சிறைவாசியாவோ இருக்கலாம். ஆனால் எந்த குற்றம் இழைக்காத நிரபராதிகளை அயல்நாட்டவர் என்ற ஒரே ஒரு காரணத்தை சொல்லி நம்ம வைக்கிறோம். ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், சாந்தன், முருகன் இந்த நால்வரும் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இளமை பருவத்தில் ஒரு சிறைக்கு சென்றவர்கள் கசக்கி பிழியப்பட்டு அப்படியே வந்து கரும்பு சக்கையை தூக்கி போடுற மாதிரி வெளியே இந்த சமூகம் போட்டிருக்கு. இவர் முதுமைக்கு போயிட்டார். நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பதுகளில் உள்ள ஒரு மனிதன் தான். ஆனால் அவருடைய உருவத்தோற்றத்தை பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் உள்ள ஒரு மனிதன் மாதிரி இருப்பார்.
கிட்டத்தட்ட இப்போ சொல்லியிருந்தாங்க ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் அவரோட எடை ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு.
ஆமாம், எடையெல்லாம் குறைஞ்சு கல்லீரல் வந்து போச்சு. கல்லீரல் முற்றும் முழுக்க வந்து பழுதுபட்டுருச்சு. செயல் செயல் தன்மை இழந்துருச்சு. சாந்தன் கேட்கிறது அதானே கேட்கிறாரு, என்னுடைய நாட்டுக்கு நான் திரும்பி செல்ல விரும்புகிறேன், என் தாயை பார்க்க விரும்புகிறேன், நானும் உயிர் விரியும் தருவாயில் போராடி கொண்டிருக்கின்றேன், என் தாயும் யாழ்ப்பாணத்தில் போராடி கொண்டிருக்கிறார். ஒரு துன்புறுத்தி அவங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்குது. ஒரு ஈழத்தமிழர்களை இந்த மாதிரி வந்து சாந்தன் போன்றவர்களை சிறைச்சாலையில வச்சு அவங்களை கொடுமைப்படுத்தி அவங்க உடல்லாம் தளர்ந்து சாவின் விளிம்புல நிக்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குறத பாக்குறதுல இவங்க இன்பம் காணுகின்றார். வழக்கு முடிஞ்சு வெளியே வந்துட்டார். நான் என் நாட்டுக்கு போறேன்னு சொல்றாரு, அனுப்பி விட வேண்டியதானே.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். rajiv gandhi கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு தற்போது விடுதலையாகிருக்கக்கூடிய சாந்தன் அவர்கள் த பார்த்தோம்னால் நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, திருச்சியில மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு இந்த அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய, திருச்சி முகாமில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்து சமூக வலைதளங்கள்ல வந்து பேசு பொருளாக இருந்து, இது குறித்து நம்முடைய வந்து பேசுவதற்காக வழக்கறிஞர் ஜான்சன் அவர்கள் நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க அந்த நியூஸ் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பொதுவாக அவங்க எல்லாருமே வர்றாங்க, இங்கே தான் வந்திருக்காங்க. போர் நடந்த யுத்த காலத்தின் போது அவங்க வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தா இந்த பொருளாதார நெருக்கடி வந்த போதும் நிறைய பேர் இங்கே வந்தாங்க. அங்கே இருந்த தமிழர்கள் நம் நாட்டிற்கு வந்திருந்தாங்க. ஸோ அங்கே நிலை தான் இப்போது அங்கே இருக்கக்கூடிய நிலை என்ன சார்? அகதிகள் முகாமில், சிறப்பு முகாம் திருச்சியில்
நீங்கள் சிறப்பு முகாம் குறித்து trichy சிறப்பு முகாம் என்பது இருக்கின்ற முகாம்களிலிருந்து மாறுபட்ட ஒரு முகாம் என்பது யாவரும் அறிந்த ஒரு செய்தி. அப்போ பொதுவான ஏதிலிகள் முகாம்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தற்காலங்களில் வந்து தமிழக அரசு வந்து அதை அகதி முகாம் சொல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்னு மாற்றிருக்காங்க.
மறுவாழ்வு முகாம். ஆமாம்,
அது நூற்றுக்கும் மேற்பட்ட முகாம்கள், கிட்டத்தட்ட நூற்றி நான்கு முகாம்கள் இருக்குது. அந்த முகாம்களில் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் மக்கள் வசிக்கின்றார்கள். வெளிப்பதிவு அகதிகள் என்றும் இருக்கிறார்கள். வெளிப்பதிவு அகதிகள்னா எப்படின்னா, ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி அந்த வாடகையை கொடுத்து தங்குவதற்கு வசதி உள்ள ஈழத்தமிழர்கள் சென்னையில் மற்றும் பல பர பல நகரங்களில் வந்து ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி தங்கிக்கிட்டு அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் தங்கள் பெயரை பதிவு செஞ்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ முகாம் அகதிகள், வெளிப்பதிவு அகதிகள், தாங்கள் சொல்லி இதை போன்று தற்காலத்தில் வந்து இறக்கக்கூடிய பொருளாதார அகதிகள், இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்திய அயல்நாட்டவர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு Foreigners Act nineteen forty six, அந்த அயல்நாட்டவர் சட்டப்படி பொதுவாக ஒரு அயல்நாட்டவர் ஒருவரை தடுத்து வைப்பதற்கு, முடக்கி வைப்பதற்கு, அவருடைய நடமாட்டங்களை தடுப்பதற்கு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது, மூணு ரெண்டு இ பிரிவு.
ம்.
அந்த மூணு ரெண்டு இ பிரிவின்படி அயல்நாட்டவர்களை ஒரு இடத்துல ஒரு தடுப்பு முகாமில் அடைத்து வைக்கலாம். அப்போ ஏற்கனவே ஈழத்தமிழர்களுக்கு இந்த நிலை இருந்துச்சானா இல்லை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் போராளிகளுக்கும் இந்திய அரசுக்கும் முரண்பாடு ஏற்பட்ட சூழ்நிலையில் இதே திமுக ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு முகாம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு வேலூர் கோட்டையில். வேலூர் கோட்டையவே வந்து அகழிகள்லாம் இருக்கிற ஒரு பெரிய பாதுகாப்பு பகுதியாக மாற்றி அங்கே வந்து அந்த கோட்டைக்குள்ள வந்து ஈழத்தமிழர்களை நூற்றுக்கணக்கான பேர் அடைச்சி வச்சாங்க. அங்கே பெரும் போராட்டங்கள் நடந்துச்சு, துப்பாக்கி சூடு நடந்துச்சு, பெரிய அளவில் நிறைய பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். அப்போ அன்னைக்கு இருந்த திமுக அரசு, திமுகவுடைய தலைவர் கலைஞர் மு கருணாநிதி சொன்ன தகவல் என்னன்னா, இது வந்து போராளிகளையும் பொதுவான ஈழத்தமிழ் ஏதிலிகளையும் பிரிப்பதற்கான ஒரு நடைமுறை தான் இந்த சிறப்பு முகாம், பொதுவான முகாம்ங்கிறது அப்படின்னு. ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்தோடனே சிறப்பு முகாமை இழுத்து மூடிடுவோம், ஏன்னா அது வந்து ஏதிலிகளுக்கு எதிரான ஒரு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் அந்த அம்மையார் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே செங்கல்பட்டில் ஒரு சிறப்பு முகாமை உருவாக்குனாங்க.
ம்.
அவர் திருச்சி துறையூரில் வந்துச்சு, மதுரை மேலூரில் வந்துச்சு. அப்படியே தொடர்ச்சியாக வந்து பல்வேறு தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் அப்படியே தொடர்ச்சியாக உருவாக்கிட்டு இருந்து இன்னைக்கு ஒரே ஒரு சிறப்பு முகாம் இருக்குது. அது திருச்சியில் மத்திய சிறை வளாகத்தில் ஏற்கனவே இருந்த ஒரு பெண்கள் சிறையை வந்து காலி செஞ்சுட்டு அந்த இடத்துல அந்த தடுப்பு முகாமை உருவாக்கியிருக்காங்க.
ம். ம்.
இதுவே பன்னாட்டு சட்டங்களுக்கு எதிரானதுங்கிற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
எப்படின்னா, ஒரு சிறப்பு முகாம் தடுப்பு முகாம் என்பது ஒரு சிறைத்தன்மையில் இருக்கக்கூடாது, சிறை வளாகத்தில் இருக்கக்கூடாது.
ஓகே.
நீங்கள் ஒரு அயல் நாட்டவரை தடுத்து தான் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ப ஒரு கேள்வி, ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ இன்னைக்கு சிறப்பு முகாமில் ஒரு நூற்றுக்கணக்கானோர் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதில் தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தைந்து விழுக்காட்டினர் வந்து ஈழத்தமிழர்கள் தான்.
ம்.
ஒரு சில நைஜீரியர்கள், அந்த கொரியாக்காரர்கள் சில கடவுச்சீட்டில் வந்துட்டு ஏதாவது குற்றம் இழைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டோ அல்லது நிரபராதி என விடுவிக்கப்பட்டோ ஏதோ ஒரு விதத்தில் அங்கே வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்க நாட்டுக்கு திரும்ப வரைக்கும் வைக்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்க தான் அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. அப்போ த்ரீ டூ இ அப்படிங்கிற அந்த மூணு ரெண்டு இ சட்டப்பிரிவு அயல்நாட்டவர் சட்டம் என்ன சொல்லுது? அந்த சட்டத்தின்படி ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பிணையில் வெளிவந்தாலோ, அவர் எந்த வழக்கிற்காக கைது செய்யப்பட்டாரோ அந்த வழக்கில் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டு தண்டனையை கழித்து வெளியில் வந்தாலோ, அல்லது அவர் குற்றம் இழைக்கவில்லை என நீதிமன்றத்தால் தீர்ப்புரைக்கப்பட்டு நிரபராதி என விடுவிக்கப்பட்டாலும் சிறை வாயிலில் வைத்து அவர் மீண்டும் ஒரு கைதுக்கு உள்ளாக்கப்பட்டு சிறப்பு முகாமில் அடைத்து வைக்கப்பட்டுருவாங்க.
ம்.
அப்போ அது அவர் நாட்டுக்கு திரும்ப வரைக்கும் அங்கேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் சிறப்பு முகாம் நடைமுறை.
ம்.
அப்போ சிறப்பு முகாமிலிருந்து நிறைய பேர் விடுவிக்கவும் பட்டிருக்காங்க. அப்போ இதில் ஆமாம், இது அந்த அயல்நாட்டவர் சட்டத்தினுடைய அந்த நடைமுறையை கையாளுகின்ற அதிகாரத்தை மாநில அரசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே வந்து நடுவண் அரசு கொடுத்துருச்சு.
இங்க நார்மலா லைஃபும் வாழ்ந்துருக்கு. ம்.
ஒரு அயல்நாட்டவர் ஒருவரை இந்த மாதிரி தடுப்பு முகாமில் அடைக்கின்ற முழு உரிமையை வந்து மாநில அரசு இருக்கு. அப்போ ஆமாம் ஆமாம் அவங்களே விடுவிப்பாங்க, அவங்களே அடைக்கவும் செய்யலாம்.
தேவைப்பட்டா நீங்க முகாமில் வச்சுக்கலாம், இல்ல அவங்கள வந்து ம்.
அந்த ரெண்டு அதிகாரமுமே மாநில அரசு இருக்குது. அப்போ tamilnadu அரசினுடைய பொதுத்துறைன்னு ஒரு பிரிவு இருக்குது, அயல்நாட்டவர் பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொதுத்துறை தான் அந்த அரசாணை பிறப்பிச்சு அடைக்கிறாங்க. பரிந்துரைக்கிறது கீ பிரிவு உளவுத்துறை பெரும்பாலும் பரிந்துரை செய்வார்கள், இவங்களை வந்து சிறப்பு முகாமில் அடைங்க அப்படின்னு. மற்ற காவல்துறைகளும் தற்காலங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மறுவாழ்வுத்துறை மூலமாக உள்ளே இருக்கிற ஈழ ஏதிலிகளுக்கான அந்த உணவு மற்றும் படி வழங்கப்படுகிறது. வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியர் அந்த சிறப்பு முகாமை நடத்துகிறாங்க. இதுதான் வந்து ஒரு சட்ட நடைமுறைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, வழக்கு முடிந்தவர்களை ஏன் உள்ளே வைத்திருக்கிறீர்கள்? குற்றம் சாட்டப்பட்டு வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு தண்டனையை கழித்து முடித்தவர்களானாலும் நிரபராதி அவங்கள ஏன் உள்ளே வச்சிருக்கீங்க? நாட்டுக்கு திரும்பி போக விரும்புகிறவங்கள நாட்டுக்கு அனுப்புங்க. நாட்டுக்கு திரும்ப விருப்பம் இல்லாமல் இங்கே எங்கள் முகாம்கள் எங்கள் மக்கள் வசிக்கிறாங்க, அல்லது என் உறவுகள் இருக்காங்க, என் தாய் இருக்குது, அவங்களோட அனுப்பிடுங்கன்னு சொல்கிறவங்கள அனுப்பிடணும். அப்படி இல்லைன்னா புதுசாக கூட உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய பதிவை கொடுத்து கூட வெளியில் இருக்கிற சாதாரண ஏதிலிகள் மு முகாம்களில் வசிக்க அனுமதிக்கலாம். இது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு திபெத் மக்கள் இருக்காங்கல்ல இந்தியாவில், ஆயிரக்கணக்கில் திபெத் முகா மக்கள் இருக்காங்க.
ஆமா.
பெங்களூர்ல எல்லாம் செட்டில்மெண்ட் அப்படின்னு கர்நாடகா பகுதியில் ஏக்கர் கணக்கான இடங்கள் அந்த மக்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எஸ்.
கடவுச்சீட்டு கூட இருக்குது.
ஆமா.
இந்தியாவில் ஏதிலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலாய் லாமாவோடு இந்தியாவுக்கு வருகை தந்து தஞ்சத்தில் ஒரு அரசு, கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படிங்கிற மாதிரி தஞ்சத்தில் ஒரு அரசு அமைத்து இங்கே உட்கார்ந்து அதை இந்திய அரசு ஏற்று அங்கீகரித்து அந்த திபெத்திய மக்களுக்கு கடவுச்சீட்டும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுல பாக்குறப்ப தான் ஒரு முரணாகுது. என்னன்னா, திபெத்திய மக்கள் இங்க இருந்து நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தா சில இடங்கள்ல அவங்க கடைகள் எல்லாமே வச்சு வியாபாரத்தை எல்லாமே இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இதே ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் இங்க வந்து அடைக்கலம் கேட்டு வர்றவங்க, மறுவாழ்வு முகாம்ல இருக்கவங்க, அதுல எத்தனை பேர் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்கும்.
இல்லை, அதில் வந்து இப்போ அவங்க திபெத் மக்களுக்கு ஒரு இந்திய குடிமக்களுக்குரிய சலுகைகள் அனைத்துமே வழங்கப்படுது. அயல்நாட்டுக்கு கல்வியின் பொருட்டு வணிகத்தின் பொருட்டு ஒரு திபெத்தியன் போயிட்டு திரும்பி இந்தியாவுக்கு வர முடியுது.
ஆனா இப்ப திமுக
ஒரு ஈழத்தமிழனால் அப்படி ஒரு இந்தியாவினுடைய சிறப்பு கடவுச்சீட்டை பெற்று போய் வர முடியாது.
இந்திய அரசு கொடுத்தாலும் அங்க
ஆமாம், இப்போ அண்மையில் வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் வந்து ஆப்கானிஸ்தானிலிருந்து, பங்களாதேஷிலிருந்து, பாகிஸ்தானிலிருந்து மத ரீதியான காரணங்களுக்காக துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்கு வருகின்ற பார்சிகள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் அடைக்கலம் கொடுக்கலாம், குடியுரிமை கொடுக்கலாம்னு சொல்லிட்டீங்க. ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு அந்த வார்த்தை இல்லை.
அந்த சட்டப்பிரிவு அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான மக்கள் வருவதும் போவதுமா இருந்தாங்க. இன்றைக்கும் கூட பொருளாதார அகதிகள் வந்திருக்காங்க. அப்போ ஒரு ஒரு லட்சம் மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு குடியுரிமை கொடுக்குறதுனால எதுவும் குறைந்து போய்விட போவது கிடையாதுல்ல. அப்போ அந்த குடியுரிமை பிரச்சனையில் கூட சிக்கல் இருக்குது. அப்போ அவங்க ஏதிலிகள் நிலை என்பதை கேள்விக்குறிதான். சிறப்பு முகாமில் கொடுமைங்கிறது எல்லாத்தையும் விட கொடுமை. சிறப்பு முகாம்ங்கிறத விட அதை சித்திரவதை முகாம் தான் நம்ம சொல்லணும். அது ஒரு சித்திரவதை முகாம் தான். அப்போ ஒரு சித்திரவதை முகாம் போன்ற ஒரு ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா நிறைய படங்கள்ல நம்ம வந்து பார்த்துருப்போம், சிறப்பு முகாம்ங்கிற பேர்ல நிறைய கொடுமைகள் என்னங்கிறது அது இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு தான் இருக்கா சார்?
இல்லை, கொடுமைகள்னா எப்படின்னா ஐயா, உலகத்திலே மிகவும் கொடுமையானது ஒருவனுடைய நடமாட்டத்தை தடுத்து வைப்பது தான். அதை சிறை.
ம்.
அப்போ சிறைக்கும் சிறப்பு முகாமுக்கும் ஒன்றும் வேறுபாடு இல்லைல்ல.
ம்.
சிறைச்சாலைக்கு சிறப்பு முகாம், சிறைச்சாலை விட அதிக கெடுபிடிகள் உள்ள இடமா தான் சிறப்பு முகாம் இருக்குது. அப்போது உயர்ந்த மதில் சுவர்கள் இருக்குது, பத்து அடி பன்னெண்டு அடி உயர்ந்த மதில் சுவர்கள் இருக்குது, மின்சார கம்பிகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
அவங்க எங்க போனாலும் கண்காணிச்சு. ஓகே.
அப்போது எந்திர துப்பாக்கிகள் தூ தூக்கிய காவலர்கள் வந்து முழுக்க வந்து பாதுகாப்பில் இருக்காங்க.
ம். இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் பாதுகாப்பில் இருக்காங்க. அடைப்பு திறப்பு எல்லாமே இருக்குது. அப்படிங்கிற போது சிறப்பு முகாமை வந்து ஒரு சொர்க்கம்லாம் சொல்ல முடியாது. அப்போ சிறையை விட கொடிய இடம் தான். ஏன்னா சிறைக்குள்ளேயாச்சும் ஒரு குற்றம் இழைத்தவன் விசாரணை சிறைவாசியாவோ அல்லது தண்டனை சிறைவாசியாவோ தடுப்பு காவல் சிறைவாசியாவோ இருக்கலாம்.
ம்.
ஆனால் எந்த குற்றம் இழைக்காத நிரபராதிகளை அயல்நாட்டவர் என்ற ஒரே ஒரு காரணத்தை சொல்லி நம்ம வைக்கிறோம். அந்த அயல்நாட்டவர் என்று அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மக்கள்ல பெரும்பாலோர் ஏதிலிகள். அங்கு இங்கே முகாம்களில் பதிவு செஞ்சவங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்தியாவுக்கு வந்தவங்க, அல்லது வழக்குகள் முடிந்தும் நாட்டுக்கு திரும்ப முடியாத அவல நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்னைக்கு நால்வராகிய அந்த நால்வர், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், சாந்தன், முருகன், இந்த நால்வரும் அங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம். ஸோ இவங்க விடுதலை அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு இஷ்யூ ஆனது. ஸோ இதுக்கப்புறம் ஏன் அவங்களால போக முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னவா சார் இருக்கும்?
ஏன் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் இருந்திருக்காங்க rajiv gandhi கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு. அப்போ அந்த வழக்கில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலையீட்டின் பேரில் அவங்க விடுவிக்கப்படுறாங்க. முப்பது ஆண்டுகள்ங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய கிட்டத்தட்ட பாதி காலம் முடிஞ்சது தான் கதை.
ஆமா.
ஒரு இளமை பருவத்தில் ஒரு சிறைக்கு சென்றவர்கள் கசக்கி பிழியப்பட்டு அப்படியே வந்து கரும்பு சக்கையை தூக்கி போடுற மாதிரி வெளியே இந்த சமூகம் போட்டிருக்கு. அவங்க குற்றம் இழைத்திருக்கலாம், இழைக்காமல் இருக்கலாம், அது வேற, அது சட்டத்தின் படி கேட்கப்பட வேண்டிய கேள்விகளாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு ஒரு அப்பாவியாவெல்லாம் இருந்து இந்த மாதிரி நொறுக்கப்பட்டு இந்த மாதிரி உரிமைகள் மறுக்கப்பட்டு நீண்ட நெடுங்கால சிறையிலிருந்து அவங்கள வெளியே அப்படியே வந்து துப்பி போடுற மாதிரி நம்ம போடுறோம். அப்போ அவங்களுடைய கடைசி ஆசைகள் என்னவா இருக்கும்? ஒரு மனிதனுக்கு ஐம்பது வயதுக்கு மேலே கழிச்சிட்டாலே வந்து கிட்டத்தட்ட ஒரு முடிந்த, அதுக்கடுத்து வந்து கூடுதல் காலங்கள் அப்படிங்கிற போது ஐம்பது வயது வரைக்கும் தான் வந்து இளமை, துடிப்பு, வேகம்லாம். ஐம்பது வயதுக்கு மேலான வாழ்க்கைங்கிறது ரொம்ப வந்து துன்பமான காலங்களாக இருக்கலாம். அது தனிமையில் இருக்கிறவங்க, இப்போ ஒரு சிலர் திருமணம் முடிக்காமல் இருந்திருக்கலாம், திருமணம் முடித்தவங்க இருக்கலாம், அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது பாருங்க. அப்போ உற்றார் உறவினர்களை இழந்துடுறாங்க, தாய் பிள்ளைகளை பிரிஞ்சிட்றாங்க. நீங்கள் ஒரு ஒரு பெரிய கூட்டத்துக்கு வந்து தண்டனை கொடுக்குறீங்க, அந்த தண்டனையில் பத்தொம்போது பேரை வந்து விடுவிக்கிறீங்க. இருபத்தாறு பேரில் பத்தொம்போது பேரை விடுவிக்கிறீங்க, மீதி ஏழு பேர் மிச்சம் இருக்காங்க.
ம்.
ஏழு பேரில் வந்து மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனை சொல்கிறீங்க, நாலு பேருக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவங்கள நளினி அம்மையாருக்கு மட்டும் தூக்கு தண்டனை அந்த காலத்திலேயே ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுகிறது.
ம்.
அவன் மீதம் மூணு பேர் இருக்காங்க, பேரறிவாளன், சாந்தன், முருகன். அவங்களுடைய தூக்கு தண்டனையை செங்கொடி போன்றவங்களுடைய தியாகத்தினால, tamil மக்களுடைய மிகப்பெரிய போராட்டத்தினால, சட்டக்களத்தில் நீதிக்கான நம்ம நடத்தின அந்த தொடர் போராட்டங்களால் அவங்க மூணு பேருடைய தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அப்போ எழுவர் விடுதலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எழுவர் விடுதலை, அப்போ ஏழு பேரில் மூன்று பேர் தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்டவர்கள். ரவிச்சந்திரன், பேரறிவாளன், நளினி. முருகன் வந்து அயல்நாட்டவர் என்ற கணக்கில் வந்தாலும் நளினி அம்மையார் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவங்க. அப்போ இவங்க மூணு பேருடைய விடுதலை நடக்கு, மூணு பேர் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து வந்து அவங்க ஒன்றும் பெரிய படோடமான வாழ்க்கை கிடையாது. வந்து அவர் ரவிச்சந்திரன் ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு போயிட்டார். பேரறிவாளனும் அதே மாதிரி ஒரு அமைதியான வாழ்க்கைக்கு போயிட்டார். நளினி அம்மையார் வந்து தன்னுடைய கணவனுடைய விடுதலைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதான்
இரு- இரண்டு அரசு த- தமிழகத்தை பத்தி நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, அஹ் திமுக அரசு இருந்தபோது சில சப்போர்ட் வைஸ் சில இது பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறப்ப, இப்போ கூட அஹ், பேரறிவாளன் விடுதலை ஆனப்போ முதலமைச்சர் வந்து தோள் மேலே கை போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. அது அஹ், congress கூட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய congress. இந்த அரசானது இது எப்படி நடத்துதுன்னு நினைக்கிறீங்க இப்போ?
இல்லை, இந்த அரசு வந்து நடுவர் நடுவண் அரசினுடைய அழுத்தங்களுக்கு அச்சப்படுகிறார்கள், பணிகிறார்கள். இந்த பிரச்சனை பொறுத்தவரை ஈழ பிரச்சனையில வந்து நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமான காரணமே அதுதான்.
இப்போது ஓகே, ஏன்னா கலைஞர் கூட அப்போ
அதாவது
ம் ஏன்னா அப்போ கலைஞர் கூட சொல்லியிருந்தாரு, எங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறத சில இதெல்லாம்.
ஐயா, tamilnadu என்பது தனி அரசு கிடையாது. tamilnadu என்பது தமிழர்களுக்கான அரசும் கிடையாது. tamilnadu என்பது தனி நாட்டரசும் கிடையாது. tamilnadu என்பது இந்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒரு மாகாணம். ஏதோ ஒரு விதத்தில் இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு இங்கே நமக்கு பேசலாம். பெரிய நாங்கள் வந்து வானத்தையே வளைச்சிருவோம், மண்ணையே திரிச்சிருவோம் அப்படின்லாம் பேசலாம். ஆனால் உண்மையான நிலவரம் என்னன்னா வந்து ஒரு அதிகாரமற்ற ஒரு அரசாகத்தான் tamilnadu அரசு இருக்கிறது. அப்போ நீங்கள் அதையாச்சும் மக்கள்கிட்ட சொல்லணும், நாங்கள் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்கிறது, நடுவண் அரசு இப்படி நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களை வந்து நிர்பந்திக்கிறாங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி சொல்லணும். எல்லாத்தையும் செய்ய போகிறது மாதிரி நடிக்கிறாங்க. மாநில அரசுக்கிட்ட உள்ள பெரிய சிக்கல் அது. எல்லாம் முடியுங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு ஏமாற்றா பேசுவாங்க, ஏதோ தமிழ்நாடே ஒரு தனி அரசு மாதிரி பேசுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்திய அரசுக்கு உட்பட்டு தான் இருக்குது. அப்போ இந்திய அரசுடைய அழுத்தங்கள்னால தான் வந்து ஈழத்தில் அவ்வளோ பெரிய கொடுமையும் படுகொலையும் நடந்துச்சு. அதையும் மாநில அரசு நீங்கள் கண்கட்டி வாய் மூடி அதை பார்த்தீங்க, அல்லது ஒத்துழைப்பு கூட வழங்கினாங்க. அதில் நடந்த அரசியல் கூத்துக்கள் கும்மாளங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அதுக்கடுத்து இன்னைக்கு வந்து அதற்கு பின்னரான போருக்கு பின்னரான நிலைமைன்னு வருது. போருக்கு பின்னரான நம்ம நிலைமை என்ன? நாங்கள் பாலுக்கு சர்க்கரையெல்லாம் கேட்கல, ஒரு கூழில் போடுறதுக்கு உப்பு தான் கேட்குறோம். நீங்கள் அது கூட கொடுக்க தயாரில்லை. ஒரு ஏதிலிகள் பிரச்சனையில தீர்க்கமான முடிவுகள் எடுங்கன்னு சொல்கிறோம். ஏதிலிகள் பிரச்சனை, இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்க மக்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதுக்கு ஏதாவது ஒரு முனைப்பாக வேலை செய்யுங்கன்னு சொல்கிறோம். ஏதிலிகள் முகாம்களில் வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியா? பொருளாதார சிக்கல், கல்வி, வேலைவாய்ப்பு, ஒரு அரசு வேலைக்கு போக முடியல, தனியார் நிறுவனத்துக்கு வேலை வாய்ப்பு போக முடியல, தொழிற்கல்வி படிக்க முடியல, மருத்துவம் படிக்க முடியல, அரசு வேலைகளில் இடம் பெற முடியல. எவ்வளோதான் படித்தாலும் வந்து வந்து இந்த வண்ணம் பூசுகிற அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தான் ஈழத்தமிழ் இளைஞர்கள் போய்கிட்டு இருக்காங்க. முகாம்களில் வாழ்கிறவங்களுடைய வாழ்க்கையே வந்து வந்து மிகவும் கவலைக்கிடமான ஒரு வாழ்க்கையாக இருக்குது. அப்போ இந்த சூழல்களெல்லாம் மாற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். எல்லாத்துக்கும் மேலாகவும் மிகப்பெரிய மனித உரிமை சிக்கலாக இருக்குது. ஐக்கிய நாடுகள் அவையினுடைய விதிகளுக்கு புறம்பான ஒரு இது கமிட்டி அகேன்ஸ்ட் டார்ச்சர்னு சொல்கிறாங்க. சித்திரவதைக்கு எதிரான குழு ஐக்கிய நாடுகள் அவையில் இருக்குது. சித்திரவதைக்கு எதிரான பன்னாட்டு ஒப்பந்தம் இருக்குது, அதில் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு, ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்போ சிறப்பு முகாம் நடைமுறை என்பது ஐக்கிய நாடுகள் அவையால் வகுக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு முரணானதாக இருக்கிறது. உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்துக்கு முரணானதாக இருக்கிறது.
இப்போ அந்த சிறையில் இப்போ நம்ம சாந்தனுவை பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி திருச்சியில ஹாஸ்பிட்டல்ல வந்து ஸோ அவருடைய நிலை பத்தி சொல்லுங்க சார்.
ஐயா, அவரு வந்து அவங்க தாயார் நிலவரம் அதை விட மோசமாக இருக்குது.
ம்.
இலங்கையில் இருக்காங்க. ஒரு பருத்தித்துறை அப்படிங்கிற பருத்தித்துறைங்கிற ஊரை சேர்ந்தோம். அந்த தாயார் வந்து வாழ்க்கையினுடைய முதுமையில் இறப்பில் நாட்களை எண்ணிக்கொண்டு நிற்கிறாங்க. சொந்தமாக வந்து ஒரு உடைகளை கூட உடுத்த முடியாத அளவுக்கு உடல் நலம் குன்றி கண் பார்வை வந்து பாதிக்கப்பட்டு காது கேட்புத்திறன் குறைந்து நிற்கிறாங்க. ஆனாலும் கூட கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து சிறையில் அடைக்கப்பட்ட தன் மகன் வந்து தன்னை தேடி வருவான், அவனை பார்த்துட்டு சாகணும் அப்படின்னு அந்த அம்மா உயிரோடு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவருடைய நிலை என்ன? இவர் முதுமைக்கு போயிட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பதுகளில் உள்ள ஒரு மனிதன் தான். ஆனால் அவருடைய உருவத்தோற்றத்தை பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் உள்ள ஒரு மனிதன் மாதிரி இருப்பார்.
கிட்டத்தட்ட இப்போ சொல்லியிருந்தாங்க ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் அவரோட எடை ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு அப்படி.
ஆமாம், எடையெல்லாம் குறைஞ்சு கல்லீரல் வந்து போச்சு. கல்லீரல் முற்றும் முழுக்க வந்து பழுதுபட்டுருச்சு, செயல் செயல் தன்மை இழந்துருச்சு. கல்லீரல் தன்மை குறையும் பொழுது வந்து சிறுநீரகத்துக்கும் பாதிப்பு வரும். வெறுமனே ஏதோ காய்ச்சல் மாதிரி உடல்நலம் குன்ற மாதிரி பெரும்பாலும் சிறைச்சாலைகளே அப்படித்தான் அக்கறையற்று இருப்பாங்க. சிறப்பு முகாம்லேயே அதே மாதிரி அக்கறையற்று இருக்காங்க. ஒரு சிறப்பு முகாமில் உள்ள ஒரு சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு உடல் நோய், அப்போ என்ன செய்யணும்? காலாகாலத்தில் வந்து அவனை வந்து எடுத்து கூட்டிகிட்டு போகணும்.
ஒரு சிறப்பு முகாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு சிறப்பு முகாம்ல இருந்து ஒரு மருத்துவமனை கூட்டிகிட்டு போய் சிகிச்சை அளிக்கணும். அப்போ என்ன செய்கிறாங்க, அது செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்போ முற்றிருச்சு, சிறுநீரகத்தில் பிரச்சனை, கல்லீரலில் பிரச்சனை, கால்கள் ரெண்டு வீங்கிருச்சு, எலும்பி நடக்க முடியலை, துணை இல்லாமல் நகர்ந்து போக முடியலை, உயிர் போராட்டம். இந்த நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இவங்க எல்லாருடைய பிரச்சனை வேற, சாந்தனுடைய பிரச்சனை வேற. நளினி அம்மையார் தனது ம தனது மகள் லண்டன்ல மருத்துவராக இருக்காங்க.
ம்.
முருகனையா விடுதலை செய்யப்பட்டா முருகனும் நளினியம்மையா சேர்ந்து லண்டன் தேசத்துல போய் மகளோட இருக்கலாம்.
ம்.
ராபர்ட் பயாசனுடைய உறவினர்கள் சுவிட்சர்லாந்தில், ஜெர்மனியில், இன்னும் பல நாடுகளில் இருக்காங்க. ஜெயக்குமாருடைய உறவினர்கள் அதை போன்று இருக்கிறார்கள். இந்திய அரசு இணங்கி ஏதாவது வந்து தூதரகங்களும் அதை ஏற்று பன்னாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு அவங்க விண்ணப்பித்து அவர்களும் வந்து ஏதோ அயலகத்தில் புலம்பெயர் தேசங்களில் தங்கள் குடும்பங்களோடு போய் இணைந்து வாழ முடியும். ஜெயக்குமார் இங்கே வாழ்வதற்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது, அயலகத்தில் வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ராபர்ட் பயாஸ்க்கும் அதே மாதிரி, நளினி அம்மையாருக்கும் அதே மாதிரி. ஆனால் சாந்தன் வந்து அந்த கோரிக்கையை வைக்கலை.
ம்.
அவர் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நான் திருப்பி என் நாட்டுக்கே போயிடுறேன், அங்கே போய் நான் சாவணும், என்னை தூக்குவாங்களோ அது வேற.
ம்.
அந்த நாட்டுக்குள்ள அவருக்கு பிரச்சனை கிடையாது, அந்த நாட்டில் அவருக்கு எதுவும் நிலுவை வழக்குகள் கிடையாது. அந்த நாடு அரசு ஏன்னா அந்த நாட்டினுடைய உங்கள் சட்டப்படி அந்த நாட்டு குடிமகன் தானே, இலங்கை நாட்டினுடைய குடிமகன் தானே. அப்போ இலங்கை நாட்டினுடைய குடிமகன் இலங்கைக்கு திரும்பி செல்வதில் என்ன தடை?
இப்போ நளினி இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன சலுகைகள்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து போய்க்கலாம், ஓகே அவங்களுக்கு விடுதலை ஆயிட்டாங்க, அவங்க போய்க்கலாம். இந்த மத்திய அரசாக இருக்கட்டும் இவங்க கொடுக்கறது ஏன் சாந்தனுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது?
இல்லை, இப்போ நல் முருகன், ராபர்ட் பயாசு, இவர் ஜெயக்குமாருக்கு இந்த சிக்கல் தான். அவங்களும் சிறப்பு முகாம் விட்டு போக முடியாது.
ஓகே. ஓகே.
அவங்களும் விண்ணப்பிச்சு அதை அயலக தூதரகங்களும் அதை ஏற்று பன்னாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு அதற்குரிய சட்ட போராட்டங்கள்லாம் நடத்தினா தான் வெளியவே அவங்களும் போக முடியும்.
ஓகே.
சாந்தன் கேட்கறது ரொம்ப எளிமையான ஒரு முடிவு.
ம்.
அவங்க கேட்கறதாச்சும் கொஞ்சம் வந்து சட்ட நெறிமுறைகளுக்கு உட்பட்ட சிக்கல்கள் நிறைந்த ஒரு முடிவு. ஏன்னா ஒரு தேசம் அவங்களை ஏற்றுக்கறணும், அப்படி சில சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனால் இவருக்கு அப்படி கிடையாது. ஏன் நாட்டுக்கு போகிறேன், எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன்னா சாந்தன் கேட்கறது அதானே கேட்கிறாரு. என்னுடைய நாட்டுக்கு நான் திரும்பி செல்ல விரும்புகிறேன், என் தாயை பார்க்க விரும்புகிறேன், நானும் உயிர் விரியும் தருவாயில் போராடி கொண்டிருக்கின்றேன், என் தாயும் யாழ்ப்பாணத்தில் போராடி கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்ப நான் போய் என் தாயை பார்த்துட்டு நான் என் தாய் முன்னாடி நான் வாழ்ந்துட்டு மடிஞ்சு போயிடுறேன்.
ஓகே.
இதைத்தானே ஒரு மனிதன் சொல்றார். இதுல என்ன தடை? சிறப்பு முகாமில் வழக்குகள் முடிந்து சிறை வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நபர் தனது சொந்த செலவில் தன் தாய்நாட்டிற்கு திரும்ப விரும்பினால் அவரை திருப்பி அனுப்பலாம்னு உங்களுடைய சட்டம் சொல்லுதா இல்லையா? டிப்போர்டேஷன் ஒன்று இருக்குல்ல, சும்மா போக மாட்டோம்னு சொல்றவனையெல்லாம் புட்டிச்சு உந்தி தள்ளி கொண்டு போயிட்டு அவன் நாட்டுக்குள்ள அனுப்புறீங்கல்ல, பாஞ்சு பாஞ்சு இங்கே வர்ற ஏதிரிகளெல்லாம் நாட்டுக்கு போங்க நாட்டுக்கு போங்கன்னு துரத்துறீங்கல்ல.
அப்ப முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறைச்சாலையில கழிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை பார்க்க போறேன் என்ன விடு அப்படின்னு கேட்கிறவன விட மாட்டேங்கிற. இல்லை, இதுல என்ன சட்ட பிரச்சனை இருக்கு, இதுல என்ன மனிதநேயம் இருக்கு, இது என்ன மாநில அரசு இதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, மாநில அரசுடைய உயர் அதிகாரிகள் என்ன முடிவுகள் எடுத்திருக்கு, ஏன் இந்திய நடுவண் அரசுடைய அதிகாரிகள் என்ன முடிவு எடுத்திருக்கு, ஏன் ஒட்டுமொத்த tamil மக்களை உலகத் தமிழர்களை ஏமாற்றுகின்ற பித்தலாட்டமான விடயம் இல்லையா அதெல்லாம்?
அப்ப இந்த விடயத்துக்கு பின்னாடி பார்த்தா ஒரு உலக அரசியல் ஏதோ பின்னாடி ஒரு அழுத்தம் இருக்கும்.
ஒரு சதித ஒரு பழிவாங்குகின்ற தன்மை, ஒரு துன்புறுத்தி இன்பம் காணுதலா கூட இதை எடுக்கலாம். சாடிசம்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்கல்ல, துன்புறுத்தி இன்பம் காணுதல், சாடிஸ்டிக் பிளஷர். ஒரு துன்புறுத்தி அவங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்குது. ஒரு ஈழத்தமிழர்களை இந்த மாதிரி வந்து சாந்தன் போன்றவர்களை சிறைச்சாலையில வச்சு அவங்கள கொடுமைப்படுத்தி அவங்க உடல்லாம் தளர்ந்து சாவின் விளிம்புல நிற்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குறத பார்க்கறதுல இவங்க இன்பம் காணுகின்றார். வழக்கு முடிஞ்சிருச்சு, வெளியே வந்துருச்சாரு, வெளியே வந்துட்டாரு, நான் என் நாட்டுக்கு போறேன்னு சொல்றாரு, அனுப்பி விட வேண்டியதானே. பொருளாதார அகதிகள் என்று அந்த கொழும்பில் ஏற்பட்ட அந்த பொருளாதார நெருக்கடிகளை ஒட்டி நடந்த காலிமுகத்திடல் போராட்டம், அதை ஒட்டி இலங்கை தீவு முழுவதும் இருக்கிற பொருளாதார சிக்கல்களை ஒட்டி திரும்பி வந்த மக்கள் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஏதிலிகளாக இருந்துவிட்டு சென்றவர்கள்.
ஆமா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.